cuba ஹவானாவுக்கோ புரட்சிக்கோ இல்லை வந்து கியூபாண்ட மிக ருசியான வந்து மிக உலகத்தில் ஃபேமஸான ருசியான சிகரெட்டுக்கோ சுருட்டுக்கோ மட்டும் ஃபேமஸ் இல்லை. இப்படி அழகான இயற்கை வளத்துக்கும் உலகத்தில் வந்து தென் அமெரிக்க நாடுகளில் cuba வந்து மிக அழகான நாடு தான்.
Sí. Oye, bueno, mi gente, ya empezó la fiesta.
இப்போ வந்து நாங்கள் வினாலேஸில் சிட்டி டூர் சுற்றி பார்க்க போகிறோம். ஒரு டாக்ஸி ஒன்று நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். நாங்கள் ஒரு 3-4 மணித்தியாலம் வந்து எங்களை இந்த சுற்றி இருக்கிற சிட்டியை வந்து சுற்றி காட்டுவீங்கன்னு சொல்லியிருக்கேன். ஒரு ஆளுக்கு $30 வந்து கேட்டிருந்தவ. வாங்க சுற்றி பார்க்க போகலாம்.
Caja de cerveza y ron, música para bailar.
வந்து நாங்கள் சிட்டி டூர் வந்த இடத்துல அந்த காரில் வந்து ஒரு மலை அடிவாரத்தில் நிப்பாட்டி நான் ஃபோட்டோ எடுக்கணுமெண்டா ஃபோட்டோ எடுக்க சொல்லியிருக்கிறேன். இல்லை வடிவா இந்த இயற்கையை ரசிக்க சொன்னால் இயற்கையை ரசித்து பார்க்க சொல்லி ஒரு 10-15 நிமிஷம் நின்று பார்க்கலாம். அதில் எங்களோட விருப்பம்னு சொன்னார் வந்து எங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் நின்று பார்க்குறேன்னு சொல்லி. இந்த சில ஹோட்டல்ஸ் வந்து இந்த மலை அடிவாரத்தில் இந்த வியூவோட கட்டியிருக்கணும், அழகான வியூவோட இயற்கையை பார்த்து கொண்டு ரசித்து கொண்டு இருக்கிற மாதிரி. இந்த இடத்துல வந்து இது டூரிஸ்ட்டுக்காக மட்டுமே செஞ்சு வச்சிருக்கேன். அதாவது சுற்றுலா பயணிகளுக்காக மட்டுமே இந்த இடத்த வந்து இந்த அழகான இடத்த செய்து வச்சிருக்கேன். இப்போ வந்து காலப்போக்கில் வந்து இப்போ நான் நிற்கல, இது வந்து நிறைய காலம் செஞ்சு வச்சேன்னு சொல்லி ஒரு 5-10 வருஷத்துக்குள்ள சுற்றுலா பயணிகள் இங்கே வர்றது அதிகரிச்சிருக்குது. என்ன சொன்னால் முந்தின கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் இந்த இறுக்கமான போக்குகள் குறைஞ்சி இப்போ வந்து வெளிநாட்டு பயணிகள் அதிகமாக வர்றதால இப்போ cuba வந்து சுற்றுலா பயணிகளை கவர்றதுக்காக நிறைய விஷயங்கள் செய்து அதில் வந்து இந்த இடங்களை கட்டி வச்சு எவ்வளோ காலம் கட்டினு எனக்கு தெரியல. ஆனால் இதை கட்டி வச்சிருக்கிறதால இதில் வந்து ஒரு வியூவை பார்க்குற மாதிரி ஒரு இடம். இப்போ நாங்கள் அதில் சில மாதிரி செய்து கொண்டு ஆக்கள் ரெண்டு பேர் உண்டு, அதை ஃபோட்டோ எடுக்கினேன். இந்தியாவில் வந்து ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட் மாதிரி காஃபி பியர் அதில் குடிக்கிற மாதிரி செய்து வச்சிருக்கிறேன். இதில் போஸ்ட் ஆஃபீஸ் ஒன்று போட்டிருக்கேன். அது என்ன மீனிங் என்று தெரியல. இங்கே வந்து ஒன்று சொன்னால் நாங்கள் கியூபாவில் வந்து ஞாபகார்த்த பொருட்களை வேண்டுறதுக்கு இந்த கியூபாவின் அழகான போஸ்டர்கள் சரி சித்திரங்களை வரைஞ்சி டிஷர்ட் மாதிரிலாம் செஞ்சு வச்சிருக்கிறேன். நாங்கள் ஞாபகார்த்த பொருட்களை இங்கே வேண்டுற மாதிரி ஒரு சின்ன கடையை வச்சிருக்கிறேன். இது இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து எனக்கு பார்த்ததுக்கு வந்து இந்த இடம் முழுவதுமே வந்து ஒரு டூரிஸ்ட்டுக்காக கவர்றதுக்காக மட்டுமே செஞ்சு வச்சிருக்கிறேன்.
Ay, mira cómo baila, mira cómo se mueve esa niña, El barrio está gozando.
இப்போ நாங்கள் வந்த இடம் வந்து என்னென்னு சொன்னால் ப்ரீ ஹிஸ்ட்ரி வேர்ல்டுன்னு சொல்லினேன். அதாவது வந்து ஒரு மலையில் வந்து ப்ரீ ஹிஸ்ட்ரி வரலாறை வந்து வரலாற்றுக்கு முற்பட்ட அந்த இதை வந்து சித்திரமாக வரைஞ்சிருக்கிறேன்னு சொல்லி அதை வந்து வரைகிறதுக்கு 4 வருஷம் எடுத்தா சொல்லினேன். அந்த 4 வருஷத்துக்கு எடுத்த சித்திரத்தை நாங்கள் பார்க்க போகலாம். இப்போ தூரத்தில் தெரியும்னு சொன்னால் அந்த தண்ணிக்குள்ள வந்து நத்தை மீன் வகைகள் இருக்குது. அதாவது அந்த உயிரினம் வந்து எப்படி தோன்றினு சொல்லி அதுக்கு மேலே வந்து டைனோசர் அதில் வந்து இருக்குங்க. அதுக்கு பிறகு வந்து 4 கால் மிருகங்கள் இந்தியாவில் வந்து மனுஷ இதில் கீறிருக்குங்க. அதை வந்து இந்த டார்வின்ற கொள்கையை வந்து இதில் சித்திரமாக கீறிருக்குங்க. மொத்தத்தில் பார்க்க போனால் இப்போ cuba வந்து இவையில் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த இதில் வந்து வினாலி சிலையில் வந்து டூரிஸ்ட்டை வந்து கவர்றதுக்காக தங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ இதை செய்யணும் வந்து. ஏன்னா சுற்றுலா பயணிகளை நம்பி இப்போ அநேகமான மக்கள் வந்து இப்போ எக்கனாமி பிரச்சனையால் அநேகமான மக்கள் வந்து இப்போ சுற்றுலாத்துறையை நம்பி இருக்கிறதால இதை அப்படி வரைஞ்சி செய்யலாம்னு செய்யணும் போல இருக்குது. 1959ஆம் ஆண்டுகளில் இந்த இடத்துல வந்து இந்த மலையில் வந்து விடல் காஸ்ட்ரோன்ற காலத்தில் வந்து கடல்வாழ் உயிரின பழைய காலத்தில் வந்த கடல்வாழ் உயிரின அந்த மீத பொருட்களை எடுத்திருக்கினேன். அதுக்கு பிறகு இவர் என்ன சொன்ன சொன்னால், ஓகே இந்த மலை உச்சியிலே அந்த மீனின்ற தாது பொருள் எடுத்தபடியாக ஒருவேளை வந்து இந்த cuba வந்து கடலுக்குலேருந்து மேலே வந்திருக்கான்னு சொல்லி போட்டு பிடல் காஸ்ட்ரோ என்ன செய்கிறான்னு சொன்னால் இதில் வந்து நாங்கள் வந்து ஒரு பெயிண்ட் கீழே வந்து திட்டம் திட்டுறார். இந்த பெயிண்டின் நீளம் வந்து 120 மீட்டரு கிட்ட வரும்னு சொல்லி நான் வந்து உயரம் வந்து 80 மீட்டர் வரும்னு சொல்லி இந்த பெயிண்டை கீறுறதுக்கு வந்து கிட்டத்தட்ட 4 வருஷம் எடுத்ததா. இந்த பெயிண்டை கீறுறதுக்கு இந்த உள்ளூர் விவசாயிகள் நிறைய உதவி செய்திருக்காங்க. அதாவது கயிறை கட்டி இதாண்டி வந்து கயிறை கட்டி அந்த காலத்தில் வந்து மிஷினரி வசதிகள் இல்லாதபடியாக இவர் வந்து கயிறை கட்டி எல்லாமே கையால் வந்து தான் கீறி இருக்கு. எந்த ஒரு மிஷினரி வசதியும் யூஸ் பண்ணல இதுக்கு இந்த பெயிண்டை கீறுறதுக்கு. அதால் தான் இதுக்கு 4 வருஷம் எடுத்தேன்னு சொல்லி நான் வந்து இங்கே இருக்க உள்ளூர் மக்கள். சுற்றி பார்த்தா இந்த மலையின் பின் அடிவாரத்தில் மிகவும் அழகாகத்தான் இருக்குது. இந்த இடம் வந்து மிக அழகாக இதாக வச்சிருக்கேன். இதில் இன்னொன்று கவனிக்கணும்னு சொன்னால் இங்கே வந்து ரோட்டில் வந்து நாங்கள் எந்த குப்பையும் பார்க்க எவ்வளோ இந்த நாடு வந்து எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் நாங்கள் இந்த இடத்துல வந்து எந்த குப்பையோ எந்த இதையுமே பார்க்க முடியல. மக்கள் வந்து கஷ்டத்தில் இருந்தால் கூட தங்கள் நாடை வந்து சுத்தமாக வச்சிருக்கணும்னு சொல்லி இப்போ அவையிலேயே வந்து கூட்டி அவையிலே பொறுக்கி கொண்டு போகிறத நாங்கள் பார்க்கலாம். என்னென்னு சொன்னால் இந்த நாட்டுக்கு இந்த விடுதலைக்காக அவையில் எவ்வளோ கஷ்டப்பட்டவைன்னு சொல்லி அவைகளுக்கே தெரியும். அதால் தங்களோட நாட்டை வந்து மிக நல்லா நேசிக்கணும்.